வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். தீபாவளி அன்னைக்கு அம்மா வந்து முறுக்கு போடலான்னு சொன்னாங்கங்க. அதனால அம்மா அப்பாவும் ரெண்டு பேருமே வந்து மாவு பிசைஞ்சிட்ருக்காங்க முறுக்குக்கு. தங்கச்சியும் சாய்க்குட்டியும் மட்டும் விஜய் ஆண்டனி பாட்டை போட்டு விட்டுட்டு வைப் பண்ணிட்டு இருந்தாங்கங்க. நடுவில் நானும் தங்கச்சியும் இந்த முறுக்கு சுற்றுறதுக்கு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஹெல்ப் பண்ணோங்க. மத்தியானம் ஒரு ரெண்டரை மாதிரி ஆரம்பித்தோங்க. ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் முடிச்சாச்சு. எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டுட்டு பட்டாசு வெடித்து வைப் பண்ணால் நாங்கள் மட்டும் எப்படி வைப் பண்ணுறோன்னு பாருங்கள். ஏதாச்சும் சமைக்கிறது சாப்பிட்றது இதே தாங்க வேலை. வெளியில் பார்த்தீங்கன்னா மழையும் பேஞ்சிட்டே இருந்துச்சுங்களா, பட்டாசும் சரியாக வெடிக்க முடியல எங்களால். கிராக்கர்ஸில் பெருசாக நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணலைங்க. எங்களுக்குள்ளே ஃபன் பண்ணுறதுல தான் நாங்கள் வைப் பண்ணிகிட்டு இருந்தோம். வீட்டுக்கு ஒரு பார்சல் ஒன்று வந்திருந்ததுங்க. நாங்கள் வந்து உடன் ரேக் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதை நாம தான் ஃபிட் பண்ணணுங்க. அதை தான் வந்து சாய்க்குட்டி வந்து தனித்தனியாக இருக்கிறத கரெக்டாக அந்த மேனுவல் பார்த்து ஃபிட் பண்ணிகிட்ருக்கான். ஃபைனலாக இப்படி தாங்க இருக்குது அந்த ரேக்கு.